இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Ramanathapuram லோக்சபா தொகுதியில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சுயேட்சை வேட்பாளராக முன்னாள் முதல்வர் OPanneerselvam போட்டியிடுகிறார். இன்று Ramanathapuram அடுத்த திருப்புல்லானி ஒன்றிய பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். வண்ணாங்குண்டு பகுதியில் ராதிகா என்பவர் பெண்கள் பாதுகாப்புக்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஓபிஎஸ்ஸிடம் கோரிக்கை விடுத்தார். பெண் பிள்ளைகளை தொடுபவனின் தலையை வெட்ட வேண்டும் என ஆவேசமாக பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அதை மட்டும் அமல்படுத்துங்க. எவன் பொண்ணை தொடுறானோ அவன் தலையை வெட்டுற மாதிரி அவங்களுக்கு இது கொடுக்கணும்யா. அதை மட்டும் நீங்க செய்யுங்க. நாங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு கூட போக முடியல, எங்கனால சுதந்திரமே கிடையாது.
எந்த ஊரு?
நாம புதூர் நிறைவேற்றி கொடுங்கய்யா. நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன். நியூஸை திறந்த உடனே அந்த நியூஸ் தான் சார் கேட்குற மாதிரி இருக்கு காலையிலேயே. அதை கேட்ட உடனே அம்மா நம்மளுக்கே டென்ஷனா இருக்கு. ஏன்னா நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம் ஐயா. இதை நீங்க வந்து நீங்க வரணும், கண்டிப்பா வரணும். வந்தீங்கன்னா நீங்க வந்து இந்த இதை வந்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. வேற எது வேணாலும் போட்டும், இந்த பொம்பளை பிள்ளை விஷயத்துல மட்டும் நீங்க எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து தந்துருங்க.
கண்டிப்பா. Right right.
ஆனா எவன் தொடுறானோ அவன் தலை இருக்கக்கூடாது சார். அது மட்டும் ரொம்ப முக்கியம் சார். நான் வந்து டூ ஹண்ட்ரட் காண்டியெல்லாம் வரல சார். இந்த கோரிக்கையை வைக்கிறதுக்காண்டி தான் சார் நான் வந்திருக்கேன்.
எதுக்காக வந்திய?
ராதிகாவின் கோரிக்கையை தீர்க்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக OPanneerselvam உறுதியளித்துச் சென்றார்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நானும் வந்து
இங்க பாதுகாப்பு இல்லையா?
அக்கா, இங்க பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு கிடைக்கல.
ஆ.
ஏன்னா நியூஸை திறந்த உடனே சின்ன பிள்ளையில இருந்து பெரிய பிள்ளைய வரைக்கும் இந்த ரிப்போர்ட் வந்துகிட்டே தான் இருக்கு. இது யாராவது ஏற்பாடு பண்ணி ஏதாவது முடிவு பண்ணி தராங்களா? கிடையாதுல்ல. நம்ம நியூஸ்ல கேட்கறோம், அதை கேட்டுட்டு அப்படியே நம்ம காது வாக்குல விட்டுட்டு போயிடுறோம். இது வந்து யாரு எவன் பொம்பளை பிள்ளைய தொடுறானோ அவன் தலையை வெட்டணும், இல்ல தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்பதான் பொம்பளை பிள்ளை மேல தொடுறதுக்கு அவங்க பயப்படுவாங்க.
இப்ப யார்கிட்ட கோரிக்கை வச்சீங்க?
OPanneerselvam அவர்கிட்ட
ஆ,
அவர் என்ன சொன்னாரு?
வச்சிருக்கேன், நிறைவேற்றி தரேன்னு சொல்லியிருக்காரு, கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
அவர் என்ன சொன்னார் அதுக்கு? ஆ.